வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் திருவாடிப்பூரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திருவாடிப்பூரம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். திருவாடிப்பூரம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் பன்னிரண்டு நான்கு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று திருவாடிப்பூரம். இந்த திருவாடிப்பூரம் அப்படின்னா என்ன? இந்த திருவாடிப்பூரம் என்கின்ற நன்னாளானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஈரேழு பதினான்கு லோகத்தையும் படைத்து அதில் உயிர் பிராணிகள் அனைத்தையும் படைத்து உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய அனைவரையும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கும் விவாகம் திருமணம் முடிந்து தம்பதிகளாக இருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் ஸ்திரீகளாக பெண்களாக இருக்கும் தெய்வங்கள் இறைவிக்கும் அனைவருக்குமே வளைகாப்பு வைபவமானது நடைபெறும். இன்றைய தினத்தில் கலியுகத்தில் பூலோகத்தில் அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் தம்பதிகளாக இருக்கும் தேவிகளுக்கும் உயிர் பிராணிகளாக பிறந்த மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் தேவிக்கு இந்த வைபவத்தை செய்ய வேண்டும். முக்கியமாக இந்த திருவாடிப்பூரமானது ஆண்டாள் நாச்சியாருக்கு மிக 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 விசேஷமாக நடைபெறும். திருவாடிப்பூரம் நன்னாளில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள்: நமது அருகாமையில் உள்ள எந்த ஆலயத்தில் கோவில்களில் வளைகாப்பு வைபவமானது நடக்கிறதோ அங்கு சென்று அம்மனுக்கு அவர் அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் பட்டுப்புடவை, ரவிக்கை, வளையல், திருமாங்கல்ய சரடு, கிழங்கு மஞ்சள், குண்டு மஞ்சள், அரக்கு கலர் மஞ்சள் கலந்த குங்குமம், அதாவது ஸ்ரீவித்யா குங்குமம், உரிக்காத தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அவர் அவர்களால் முடிந்தால் இதர பழ வகைகள், தொடுத்த புஷ்பம், மாலைகள் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து ஸ்ரீ அம்மனுடைய தேவியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி செய்வதனால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, நமது குடும்பத்தில் நோய் நொடி இருக்காது. நமது குழந்தைகளுடைய படிப்பானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு நானும் மாப்பிள்ளையை பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன், ஜாதகமாக ஜாதகமாக பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரத்தில் விவாகம் திருமணமானது நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு இருக்கிறவளுக்கு அவளுடைய குழந்தைகளுக்கு விவாகமானது நடைபெறும். சரி, எங்களுடைய உங்களோட தங்கள தங்களுடைய பெண்ணிற்கோ பையனிற்கோ விவாகமானது முடிஞ்சுடுத்து, வருஷ கணக்கானது, சத்தந்தான பாக்கியம் புத்திர பாக்கியமானது இல்லை அப்படின்ற வாழ்க்கை இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அம்மன்கிட்டேருந்து அந்த தேங்காய் சொன்னோன்னா அஞ்சு தேங்காய் வாங்கி கொடுக்கணும். அதில் ஒரு தேங்காயை அம்பாள் மடியில் கட்ட சொல்லிவிட்டு அதை வாங்கி நீங்கள் உங்கள் மடியில் கட்டிட்டு அந்த கோவிலை வந்து பிரதட்சணம் பண்ணணும். நீங்கள் வந்து வளையலை வந்து அம்மனுக்கு சாத்தின வளையலை நாலு வளையல் வாங்கிக்கணும். அந்த வளையலை நீங்கள் போட்டுக்கணும். அப்படி அந்த வளையலை போட்டுண்டு நீங்கள் ஆலயத்தை வந்து பிரதட்சணம் பண்ணேன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியமானது உருவாகும். சத்சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். உங்களுடைய கணவருக்கு எந்த விதத்திலும் ஆபத்தானது இல்லாமல் நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்திரீகளாக இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திருவாடிப்பூர தினத்தன்று கடைபிடித்து ஸ்ரீ தேவியினுடைய அம்மனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ததாஸ்து.